Bigg Boss season 9 நிகழ்ச்சியில் போட்டியாளர்களை விட கூடுதல் சொதப்புபவர் யார் தெரியுமா? நம்ம விஜய் சேதுபதியே தான். அந்த ஜூஸ் பாட்டில் டாஸ்கே பெரிய போர். அதை பற்றி பேசிய அரை மணி நேரத்தை வீணடித்தார் விஜய் சேதுபதி. அப்புறம் இன்மேட்ஸிடம் உங்களில் யார் தைரியசாலி என்று தேவையில்லாத ஒரு கேள்வி. இன்னொரு அரை மணி நேரம் வேஸ்ட். இந்த லட்சணத்தில் அவர் இருக்கும்போதே அவரை கவனிக்காமல் கமாருதீனும் துஷாராவும் மோதிக்கொள்கிறார்கள். அடடா, வெற்றி செய்ய போகிறார் விஜய் சேதுபதி என்று பார்த்தால் எல்லோரையும் ஏமாற்றிவிட்டு நேராக எவிக்ஷன் ப்ராசஸுக்கு போய்விட்டார் விஜய் சேதுபதி. ஆக மொத்தம் இவர் ஹோஸ்டுக்கு தகுதியானவர் அல்ல என்று பல விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. கண்டிக்க வேண்டியவற்றை இவர் கண்டிப்பதில்லை. மேலோட்டமாகவே இவர் பேசுகிறார். இவர் பேச்சிலும் ஒரு தெளிவு இல்லை. இவரை பற்றி பல விமர்சனங்கள் யூடியூபில் வருகின்றன. எப்படி இருந்தாலும் பிக் பாஸ் சீசன் 9இன் தோல்விக்கு விஜய் சேதுபதியின் ஹோஸ்டிங்கும் ஒரு முக்கியமான காரணம். கீழே கீழே போய்கொண்டிருக்கிறது பிக் பாஸ் 9.